பாட்டிமா பாட்டிமா.
Brother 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 brother.
என்ன சிஸ்டர்?
சிஸ்டரா?
சிஸ்டர்னா எங்க ஊர்ல தம்பின்னு அர்த்தம். எனக்கு கொஞ்சம் சாப்பிட விடுறியா?
சாப்பிடு.
என்ன பிரியாணி புளிக்குது?
புளி சாதம் அது?
அட பாவிங்களா, புளியஞ்சாத்துல முட்டையை வச்சு பிரியாணின்னு பொய் சொல்றியா? இதுலயும் போர்ஜரியா? எங்க உள்ளன்?
உள்ளன் சொட்டு நாளைக்கு வாங்கி தரமா?
என்னது உள்ளன் சொல்றா? பறக்கிற உள்ளன்னியா?
அதுக்கு பேர் உள்ளாஞ்யா.
அது எந்த உள்ளானோ குள்ளானோ, அதை போய் புகை போட்டு புடிச்சிட்டு வா. அதை தின்னா தான் எனக்கு தூக்கம் வரும்.
யோ, நான் எங்க அம்மாவை காப்பாத்துறதுக்காக வேஷம் போட வந்தேன். இப்படி சனிய மாதிரி சைக்கிள் கேப்ல உள்ள பூந்துட்டு ரகலை பண்றிய.
சரி வேணா விட்டுரு, நான் மானஸ்தேன், இப்பவே போறேன். உள்ளன் எனக்கு பாட்டியம்மா புடிச்சு தருவாங்க. பாட்டியம்மா
சரியா சரியா, நான் போய் உள்ளால புடிச்சு வரேன். அது வரை சாப்பிடாம இரு.
என்னது சாப்பிடாம இருக்கிறதா? உள்ளன் டுமாரோ, டுடே புளியன் பிரியாணி. ஸ்டாப் that. படு.